ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே வானதி வந்து கடைக்கு வந்து வராங்க, பாண்டியனோட கடைக்கு. அப்போ வரும்போது என்ன, நேற்று உன் அப்பா வந்து பார்த்துட்டு உன்னை திட்டி கூட்டிகிட்டு போனார், திரும்பவும் நீ வந்து இங்கே நிற்கிறியே, அதனால் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. என்ன நீ சாதாரணமாக சொல்லிட்ட, என்ன பிரச்சனை இல்லை, வழக்கம் போல தான் தாம் தும்முன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளோதான், நானும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு எங்கள் வானதி வந்து சொல்கிறாங்க. ஏய் என்ன இப்படி சொல்கிற அசால்ட்டா, உன் அப்பாவை பற்றியெல்லாம் உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் கேட்கவும், உன் அப்பாவை பற்றி நான் எதுக்கு பயப்படணும், என்னை உனக்கு பிடிச்சிருக்கு, அது அவருக்கு நல்லாவே தெரியும் இல்லை, நான் உன் கூட எவ்வளோ நாளாக உனக்காக நான் சுற்றிக்கிட்டே இருக்கேன்னு அவருக்கு தெரியாதா, என்னமோ புதுசாக வந்து பார்த்துட்டே என்னை கூட்டிகிட்டு போகிற மாதிரி பேசுகிறாங்க, விடு, நீ எல்லாம் இதை பெருசாக எடுத்துக்காத, இங்கே பாரு, அதுக்காக என் அப்பா அம்மா என் வீட்டிலேருந்து என்னை ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் நீ என்னை ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்ச, இல்லை விட்டுட்டு போகணும்னு நினச்சேன்னா அவ்வளோதான், நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு இங்கே வானதி வந்து கேட்கவும், ஏய் என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் அசால்ட்டாக விட்டுற மாட்டேன், என் அப்பா மிரட்டுறாங்கன்னு அப்புறம் என்னை கல்யாணம் பண்ணிக்காமல் போயிட்டேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ கரெக்டாக வந்து இப்போது அவங்களுடைய அண்ணன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய வானதியோடைய அப்பா வந்துட்டு இந்த மாதிரி வானதி எங்கள் பாண்டியன் கிட்ட பேசுகிற விஷயம் தெரிஞ்சு அவங்க ஃபோன் பண்ணி அவங்க அண்ணனுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி உன் தங்கச்சி வந்து இந்த மாதிரி மெக்கானிக்கல் பையன் கூட இன்னமும் பேசிகிட்டு இருக்கா, அவள் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் என்னையே வந்து அங்கே நின்று எதிர்த்து பேசிகிட்டு இருக்கா, என்னால் அவளை இன்னுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அப்பா வந்து சொன்னதுனால அவருடைய அண்ணன் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து வந்திருக்காங்க. இதுக்கோசமே வந்து ஊர்லேருந்து எங்கேயோ கிளம்பி வந்திருக்காங்க. ஸோ இப்போது வானதிக்கே வந்து அவங்க அண்ணன் வீட்டுக்கு வந்த விஷயம் தெரியாது. ஸோ இப்போ இவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே நேராக வந்துட்டு இங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் போய் கூப்பிட்டுக்கிட்டு, நிறைய அடியாட்கள் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு, இந்த மாதிரி என் தங்கச்சி அந்த மெக்கானிக்கல் பையன் கூட பேசிகிட்டு இருக்கா, அந்த பையன் என் தங்கச்சி கூட பேசிகிட்டு இருக்கா, அதனால் வந்துட்டு அவனை மிரட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வானதியும் காலேஜுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ பாண்டியனும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இப்போது இங்கே வீட்டில் வந்துட்டு எல்லாரும் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது எனக்கு ஃபோன் வருதுன்னு நான் பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே ஃபோனை எடுத்துகிட்டு பின்புறமாக வந்து போயிடுறாங்க. ஸோ வானதி தான் வந்து கால் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு வானதி வந்து அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நிலாவும் வேலைக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஸோ பல்லவனும் காலேஜுக்கு போயிருக்காங்க. ஸோ எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே வானதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க பாண்டியன்கிட்ட. அவங்களுடைய அப்பா கேட்குறாங்க, என்ன பண்ணுற வானதி அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைப்பா சும்மா தான் அப்படின்னு. இல்லையே ஏதோ யாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அப்பா ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு இங்கே வானதி சொல்லிடுறாங்க. இவ அந்த பையன் கூட தான் பேசிகிட்ருக்கா அப்படின்னு இங்கே வந்து அவங்களுக்கு தெரிய வருது அவங்க அப்பாவுக்கு. அப்போ உடனே அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவ படிக்காமல் உட்காந்து ஃபோன் பேசிகிட்ருக்கா, ரூமில் யார்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னால் சொல்ல மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்களுடைய அப்பா அவங்க அண்ணன் அவங்க பையனுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே இங்கே அவர் பயங்கர கோவப்பட்டு இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்க தேவையில்ல, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அடியாட்கள் அந்த அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அடியாட்களோட வந்துட்டு இங்கே நம்ம பாண்டியனுடைய வீட்டுக்கு வராங்க. இங்கே வந்து பார்த்தா அங்கே பின்புறமாக போயிட்டுருக்காங்க பாண்டியன். அப்போ வந்துட்டு இங்கே சேரனும் சோழனும் தான் வெளியே வராங்க. நடேசனும் அங்கே உட்காந்துருக்காங்க. அப்போது எங்கள் பாண்டியனை வந்து மெக்கானிக்கில் வெளியே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் யார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. என்ன என்னை யாருன்னே உங்களுக்கு யாருக்குமே தெரியாதா? ஆமாம் அந்த மெக்கானிக்கல் பையன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவன் வீட்டில் இல்லைங்க, நீங்கள் யாருங்க முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேரன் வந்து கேட்கவும், இங்கே பாரு அந்த மெக்கானிக்கல் பையனுக்கு என் தங்கச்சி கூட என்ன பேச்சு வேண்டிய கிடக்கு, இங்கே பாரு தேவையில்லாமல் என் தங்கச்சிக்கிட்ட எதையும் பேசிகிட்டு இருக்க வேணாம்னு சொல்லி அவனை ஒதுங்கிக்க சொல்லுங்க, இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்களுடைய வானதியோட அண்ணன் வந்து சொல்லவும் இங்கே சேரன் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க நீங்கள் அதுக்காக தான் வந்திருக்கீங்களா, நீங்கள் வானதியோட அண்ணன்னு எனக்கு தெரியாது, இங்கே பாருங்க வானதிக்கு பாண்டியனை பிடிச்சிருக்கு, அதனால வானதியை தான் வந்து பேசுது, இவனும் பேசிகிட்டு இருக்கான், அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு இங்கே சேரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன என் தங்கச்சி வந்து பேசுனா உன் தம்பி பேசிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதியோட அண்ணன் வந்து கேட்குறாங்க. டேய் உன் தங்கச்சி வந்து பேசுனா எங்கள் தம்பி பேசுதான்னா பேசுவான், என்ன இப்போ அவளா வந்து பேசுகிறா, ஏன் முடிஞ்சால் உன் தங்கச்சியை இனிமேல் போய் அவங்ககிட்ட பேசாதன்னு கண்டித்து வைக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு ஏன் இப்போ இங்கே வந்து வீடு தேடி பாண்டியன் கிட்ட பேச வந்திருக்கீங்க? இங்கே பாரு ரொம்ப வருஷமா அவள் தான் இவன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான், இவனும் எதையும் கண்டுக்காத எவ்வளோ நாள் இருந்தான் அமைதியா, உன் தங்கச்சி விடாமல் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா அவன் மட்டும் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம சோழன் வந்து கேட்கவும் இவர் உடனே பயங்கர கோவப்பட்டு அதுக்காக இங்கே பாருமா இதெல்லாம் நமக்கு செட் ஆகுது வேணாம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் தம்பி வந்து திரும்பவும் என் தங்கச்சிக்கிட்ட பேசினா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதியோடைய அண்ணன் வந்து கேட்டு அப்படியே வாய் தகராறாகி பயங்கரமாக வந்து சண்டை வந்துடுது. என்னடா பண்ணுவ நீ, அப்படி தான் பண்ணுவோம், இங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி லவ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் விருப்பம் சம்மதமா அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம், உங்களுக்கு சம்மதம் தான் நீங்கள் சம்மந்தம் பேச வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன்னு சொல்கிறாங்க. அதுக்காக என் தங்கச்சி உன் தம்பிக்கு அந்த பாண்டியன் மெக்கானிக்கல் பையனுக்கு நான் என் தங்கச்சியை கொடுக்கணுமா, அது மட்டும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது முடிஞ்சால் உன் தங்கச்சிக்கிட்ட பேசி உன் தங்கச்சியை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோ, தேவையில்லாமல் எங்கள் வீட்டு பையன்கிட்ட வந்து எங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து பயங்கர கோவப்பட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அப்போது வந்து நடேசன் வந்து அவங்கள தடுத்து விடுறாங்க. ஏய் நிறுத்துங்கடா, சும்மா ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானத்துடைய அண்ணங்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா தம்பி, எங்கள் பையனா ஒன்றும் வீடு தேடி போய் உங்கள் பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேசலை. அவங்க தங்கச்சியாக தான் அவனை விடாமல் தொல்லை பண்ணிக்கிட்டே ரொம்ப வருஷமாக இருந்தா. இப்போது ஏதோ போனால் போட்டோன்னு பையனும் மனசிறங்கியிருக்கான். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போச்சு, லவ் பண்ணுறாங்க. என்ன பண்ண முடியும், அவ்வளோதான், பேசி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தான். அதை விட்டுட்டு எதுக்குப்பா தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நடேசன் வந்து கேட்குவோம். இங்கே பாருங்கள், வயசில் பெரியவங்களாச்சேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா அவ்வளோதான், நடக்கிறதே வேற. தயவு செஞ்சு இங்கேருந்து ஒதுங்கி போயிடுங்க. என் தங்கச்சியெல்லாம் அந்த பாண்டியனுக்கு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி கொடுக்கவே மாட்டேன் நான். இவன் அப்புறம் இந்த பாண்டியனை கையை காலை உடச்சி போட தான் வேண்டியும். இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் அவனை என் தங்கச்சி பிள்ளையில தலையிடாமல் உங்கள் பையன்கிட்ட சொல்லி ஒதுங்கி இருக்க சொல்லுங்கள். இல்லைன்னா அவன் எப்படி அடிபட்டு சாவானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்க சொல்லவும் பயங்கர கோவம் வந்துடுது உடனே நடேசனுக்கு, சோழனுக்கு, சேரனுக்கு எல்லாருக்குமே. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி நம்ம நடேசன் வந்து கோவப்பட்டு வானத்தோடைய அண்ணன்கிட்ட பயங்கரமாக வந்து சண்டைக்கு போகிறாங்க. என்னடா பேசிகிட்டு இருக்கவ, என் முன்னாடியே என் பையனை நீ கொல்லுவான்னு பேசிகிட்டு இருக்கியா? முடிஞ்சா உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா. என் பையன் உன் தங்கச்சிக்கிட்ட பேசுதான் பேசுவான். இங்கே பாரு, இன்னும் எண்ணி ஒரே மாசத்துல உன் தங்கச்சியை என் வீட்டுக்கு மருமகளாக்குறேன், உன்னால் முடிஞ்சால் தடுத்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து கோவப்பட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டு பயங்கரமாக சவால் விட்டு அவங்கள எங்கேயாவது அனுப்பி விட்டுடுறாங்க. அவங்களும் வந்து கோவத்தோட நாங்களும் அதையும் பார்த்துடுறோம், அந்த பாண்டியனா நாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்பா என்னப்பா நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து அவங்க போனதுக்கப்புறமா நடேசன் கிட்ட கேட்கவும், வேற என்னென்ன பண்ண சொல்கிறான் அவன், இப்போ எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், நீங்கள் என்னமோ பூச்சி பிடிச்சிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எதுவாக இருந்தாலும் பேசணும். அந்த பெண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்குல்ல, அவ்வளோதான், இவன் ஓகேன்னு சொன்னால் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ண வேண்டியது தான். இங்கே பாருடா, நான் அவன் ஏதோ அவங்ககிட்ட தைரியமாக வாய் வார்த்தையாக பேசிட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் இதை உண்மையிலே தான் பேசினேன். முடிஞ்சால் உங்கள் தம்பிக்கிட்ட பேசி எப்படியாச்சும் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுற வழியை பாருங்க. இங்கே பாருடா, உங்களை நம்பி விடலாம்ல, இல்லை ஏற்கனவே பண்ண மாதிரி ஏதாச்சும் சொதப்பி வச்சுட்டு வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசன் வந்து கேட்கவும், என்னப்பா நீங்கள் பட்டு பட்டுன்னு இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்க, பாண்டியன் ஒத்துக்கணும்ல அப்படின்னு. அதெல்லாம் ஒத்துப்பான், ஒத்துக்க வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசன் வந்து சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு நடேசன் சொல்லவும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் பண்ண வரைக்கும் போதும், போய் உட்காருங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அடா இப்போ என்னமோ பேச வந்துட்டா, இவ்வளோ நேரம் சும்மா தானே இருந்தேன் அப்படின்னு. யாரு நான் சும்மா இருந்தேனா? என்னடா தாம் தோம்னு ரெண்டு அடி அடிக்கிற மாதிரி எகிறனா போதுமா? உன் மிரட்டலுக்கு அவங்க பயந்து போனாங்களா? பாத்தியா, இந்த நடேசன் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க போனாங்க.
என்னமோ பெரிய இவன் மாதிரி பேசுகிறா, ஏய் நீ எனக்கு பிள்ளைடா, நான் உனக்கு அப்பன் அப்படின்னு சொல்லி எங்கள் நடேசன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு அப்பனா நீ என்னையா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து கேட்கவும், இப்போ பண்ணுறேன் பாடுறா, உங்களால் முடியலன்னா விட்டுருங்கடா, அந்த பாண்டிய பையனோட கல்யாணத்தை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நடேசன் வந்து நானே முன்ன நின்று நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போனதுக்கப்புறமா எங்கள் பல்லவனும் காலேஜ்லேருந்து வராங்க, நிலாவும் வராங்க, நம்ம பாண்டியனும் வந்து வராங்க. என்னென்ன எல்லாரும் ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா தான் வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் சொல்லவும், ஏன்னா எதுக்கு மறைக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அண்ணன் சொல்கிறதெல்லாம் சும்மா, இங்கே வீட்டில் பெரிய பிரச்சனையே நடந்துச்சு அப்படின்னு இங்கே சோழன் வந்து சொல்லவும், என்னங்க சொல்கிறீங்க அண்ணா, என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா என்ன ஆச்சுன்னு நீ எங்ககிட்ட கூட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனும் பாண்டியனும் கேட்குறாங்க. வாடா வாடா நல்லவனே, என்னமே தெரியாத மாதிரியே கேட்குறியே, உங்கள் பிரச்சனையே உன்னால தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும், என்னாலையே டேய் நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் எல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி பேசி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, ஐயோ போதும் நிறுத்துறீங்களா, ஏதோ வீட்டில் பெரிய பிரச்சனை சண்டை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி தேவையில்லாமல் அடிச்சுக்காதீங்க அப்படின்னு, என்ன பிரச்சனைன்னு முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் கிட்ட வந்து நிலா வந்து கோபமாக கத்தவும், அப்போ தான் வந்துட்டு நடந்த விஷயங்களை வந்து சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க எல்லாமே இவனால தாங்க, தோ அவன் பின்னாடி வானத்தின்னு ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லவும், ஆமாங்க வானதி அவங்களுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க.
அவங்களால தாங்க பிரச்சனை, இதோ அவங்க வந்துட்டு இவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, இதோ இவனும் பிடிச்சி போய் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, பிடிச்சிருக்குன்னா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி தொலைக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் அந்த கடையிலே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. வரவும் போகிறவங்கெல்லாம் அவங்க அப்பா அவங்க அண்ணன் எல்லாரும் பார்த்துட்டு வந்து, இதோ அவன் அண்ணன் இருக்கானே இன்னைக்கு வீட்டுக்கு வந்து அடியாட்களோடு வந்து இனிமேல் என் தங்கச்சிக்கிட்ட உங்கள் தம்பியை பேச விடாமல் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நான் என்ன பண்ணி எப்படி செத்து போவானே தெரியாத அவன் அப்படி இப்படின்னு பிளாக்மெயில் பண்ணி மிரட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லவும் எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா என்கிட்ட இந்த விஷயத்த நீ சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சொன்னால் மட்டும் நீ என்னடா பண்ணி கிழிச்சிட போகிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து சொல்கிறாங்க. டேய் முதல்ல நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லைடா, நான் ஏதாச்சும் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் நடேசன் உள்ளே வராங்க. உள்ளே வந்து அவரும் நடந்த விஷயங்களை சொல்லிட்டு, இங்கே பாருடா இந்த மாதிரி நான் என் பையன் பேசியே தீருவான், உங்களால் என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க, தேவை இருந்தால் உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசி உங்கள் பொண்ணை தடுக்க முடிஞ்சால் தடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன்டா, எப்படியும் அவள் உங்ககிட்ட உன்னை பார்க்காம உன்னை பேசாமல் இருக்க மாட்டா, அவள் உன்னை பார்க்க வந்தாள்னா அவகிட்ட பேசி அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு எங்கள் நடேசன் சொல்லவும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க பாண்டியன். டேய் என்னடா இவ்வளோ ஓவராக ரியாக்ஷன் கொடுக்குற, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க வேணாமா, ஏதோ போகிற போக்கில் பேசிகிட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நடேசன் வந்து கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லவ் பண்ணுறேன்னா அதுக்காக இப்போ திடீர்னு கல்யாணமா, அண்ணனுக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தான் வந்து நடேசன் இருந்துக்கிட்டு, டேய் இவன் அப்படியாடா நினச்சான், தோ இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கல, இங்கே பாருடா அது வேற இது வேற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடேசன் வந்து சொல்லவும் நிலா நடேசனை பார்த்து முறைக்கிறாங்க. ஏம்மா நடந்ததை தானம்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஸோ இங்கே பாருடா நான் முடிவு பண்ணிட்டேன், உன்னால் முடிஞ்சால் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, சந்தோஷமாக சேர்ந்து வாழுங்க, உங்களை யாரும் நாங்கள் தடுக்கலை, உங்கள் ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருக்குல்ல. அப்போது அவன் அண்ணன் வந்து அவ்வளோ மிரட்டிட்டு போகிறான், அவன் அண்ணன் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தலையாட்டிட்டு போயிட்டுருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து சொல்கிறாங்க. இப்போ நிலாவும் வந்து
பாண்டியன் கிட்ட பேச வராங்க. இங்கே பாருங்க, அவங்க சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இங்கே பாருங்க, லவ் பண்ணுற எல்லாரோடைய வீட்லேயும் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் என்னையே எடுத்துக்கோங்க, நான் இவரை லவ் பண்ணல தான், ஆனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. ஆனால் நான் என் வீட்டில் எவ்வளவோ போராடி பார்த்தேன், என்னால் முடியல. அந்த சூழ்நிலை எனக்கு மட்டும்தான் புரியும். ஒரு பொண்ணுடைய மனசை என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். இப்போ வானதியும் அதே மாதிரி சூழ்நிலை தான் இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன மாதிரி பயப்படுறவங்க கிடையாது. உங்களுக்காக அவங்க தைரியமாக வந்து நிற்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா கேட்குறாங்க. அதெல்லாம் சரிதாங்க அப்படின்னு இங்கே பாண்டியன் இழுக்கிறாங்க. ஏய் என்னடா இழுத்துக்கிட்டு, ஏங்க அதெல்லாம் அவ யார் கூப்பிட்டாலையும் வந்து நிற்க ரெடியாக இருக்காங்க, அந்த பொண்ணு எல்லாத்தையும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து சொல்கிறாங்க. டேய் அமைதியாக இருடா அப்படின்னு எங்கள் பாண்டியன் வந்து சொல்லவும், நீங்கள் எதுக்குங்க இப்போ அவரு அமைதியாக இருக்க சொல்கிறீங்க? வானதி உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ண ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ஒரு வார்த்தை கூப்பிட்டீங்க அப்படின்னா இப்போவே வந்து அவங்க நிற்க ரெடியாக இருக்காங்க. அப்படியே என்ன அப்புறம் என்ன, கூட்டிகிட்டு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க, வானதி இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலா கேட்கவும் அமைதியாகவே இருக்காங்க பாண்டியன். இப்போது சோழன் வந்துட்டு சொல்கிறாரு, ஐயே என்ன இவன் இப்படி யோசிக்கிறான், ஏங்க இவனை நம்பி இந்த ஆள் வேற அவனுங்க கிட்ட சவால் விட்டுருக்காங்க, எப்படியும் உன் தங்கச்சி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பாருன்னு, இப்போ இவன் இப்படி தயங்கினா என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் ஒரு பக்கம் சொல்லுவோம். என்னங்க யோசிக்கிறீங்க பாருங்க அவர் எப்படி சொல்றாருன்னு, உங்களை நம்பி உங்க அப்பா உங்களுக்காக பேசியிருக்காங்க, ஒரு அப்பாவா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு நீங்க இவ்வளோ நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இப்போ அவர் உங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு துணிஞ்சிருக்காங்க, நீங்க யோசிச்சா எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க நிலாவும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியனும் சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன, நீங்க வானத்திக்கிட்ட பேசி முடிவெடுங்க, அதுக்கப்புறம் வானதிக்கும் உங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீட்டில் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோல thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.